Hi friends, welcome to Shaliz World. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா என் வாய்ஸ் இந்த மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு லைட்டாக கோல்டு இருக்குது, அதனால என் வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்களோட velankanni vlog-ஓட Day 2 தான் பார்க்க போறீங்க. ஆல்ரெடி Day 1 vlog வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னைக்கு Day 2. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் இதுதான், ஹோட்டல் பாரடைஸ். இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் ப்ளஸ் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. church பக்கத்துலேயே இருக்குது. எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. ரூம் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நமக்கு ஃபுட் ஏதாவது வேணும்னா அவங்க ரெஸ்டாரண்ட்லேயே ஆர்டர் பண்ணி ரூமில் வச்சே கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்கே வந்து church கேண்டீன் இருக்குது. church கேண்டீனில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்காக church கேண்டீனுக்கு வந்து போயிருக்கோம். என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை, இட்லி, ஆப்பம் அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இங்கே வந்து வெஜ்ஜு தான் இருக்குது, நான்வெஜ் இல்லை. மார்னிங் இருக்கும், ஆஃப்டர்நூன் இருக்கும், நைட் இருக்கும். பட் ஃபுல்லாகவே வந்து வெஜ்ஜு மட்டும்தான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மெயினாக வந்து நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்காக தான் velankanni போயிருந்தோம். ஸோ மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து இருக்கோம். சர்ச்சோட பிளேஸ் இருக்கும், அங்கேயே வந்து போகலாம் அப்படின்ட்டு அங்கே போயாச்சு. போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ 2 பேருக்கும் அடிக்கணும் அப்படிங்கிறதுனால டோக்கன் எடுத்துட்டு ஒரு ஆளை பார்த்து நின்னாச்சு. இங்கே வந்து பெரிய ஹாலாக இருக்குது. ஆனால் வந்து சில இடத்துல வந்து வெளிச்சம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து இப்போ நல்லா வெளிச்சமாக இருக்க மாதிரி ஒரு பிளேஸில் போயிருந்தோம். ஏன்னா ரெண்டும் குழந்தைங்க, அதனால கீரல் எதுவும் விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாகவும் இருக்கணும். மோஸ்ட்லி இங்கே இருக்கவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டாக தான் இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்காவும் இருந்தார். அது என் பையன் வந்து அளவே இல்லை, சைலண்டாக இருந்தான். இவன் வந்து ரொம்ப அழுதான். இவன் ஆனாலும் வந்து அவர் நல்லா ஹேண்டில் பண்ணாரு. எந்த ஒரு சின்ன கீறலுமே இல்லாமல் எடுத்துட்டாரு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு குளிச்சுட்டு சந்தனம்லாம் போட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து சர்ச்சுக்கு கேண்டில்லாம் கொளுத்தி வைக்கலான்னு வந்திருக்கோம். கேண்டில்லாம் கொளுத்தி வச்சுட்டு அப்படியே ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு குருசடி மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் இங்கே தான் வருவாங்க, மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு. நாங்களும் அங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள சர்ச்சில் போயிட்டு மாலையெல்லாம் வாங்கி போடணும். ஸோ அதெல்லாம் வாங்கி போட்டோம். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் ஒரு giveaway போயிட்டு இருக்குங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த giveaway ல இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. எனக்கு giveaway சீக்கிரமாக முடிய போகுது, மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க.
மொட்டையெல்லாம் போட்டுட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு நியூ ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப வந்து church சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் காஸ்டியூம் தான் போட்டிருந்தோம். காமெடியாக இருந்துச்சு அந்த மொட்டை, அந்த கண்ணாடி, அந்த தொப்பியெல்லாம் பார்க்கும்போது.
Wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round, all through the town. The wheels on the bus.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்ச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் church கேன்டீன் தான் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பினோம். ஸோ நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்கும், நிறைய ஜபமாலை இருக்கும், ரிங்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே தான் நம்ம வாங்க முடியும். அது போக வெளியேயும் வாங்கலாம். பட் இங்கே வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு மந்திரிச்சு வச்சுருப்பாங்க, blessed பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால நம்ம வந்து இங்கேருந்தே வாங்குறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்பில் ஜபமாலை இருக்கும். ஸோ அதையும் நாங்கள் வந்து பார்த்தோம், எங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டோம். அது போக வந்து இங்கே நிறைய கவுண்டர் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாரு, அப்புறம் வந்து ரிங்குக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜபமாலைக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்கும் அதுக்காக, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் கேண்டில்ஸ் இருக்கும் அதுக்காக, இந்த மாதிரி தனித்தனியாக கவுண்டர் வச்சுருக்காங்க. இப்போது இது ரொம்ப பெரிய பில்டிங்காக இதை வந்து வச்சுருந்தாங்க.
ஸோ அங்கே எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நமக்கும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும்ல, அதுக்காக beach க்கு போகிற வழியில் மறுபடியும் வந்து போயிட்டு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தோம். எங்களோட லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி வந்து கேன்டீனில் தான் சாப்பிட்டோம். church கேன்டீன் இருக்குல்ல, அங்கே தான் சாப்பிட்டோம். பட் அங்கே வெஜ்ஜு தான், ஆனாலும் எங்களுக்கு அது அவ்வளோவா இஷ்டப்படலை. ஸோ நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பி அதுக்கப்புறம் சும்மா இந்த மாதிரி beach பக்கத்தில் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியிருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது velankanni சர்ச்சோட இன்னொரு போர்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா velankanni ஆரம்பமாகறதுக்கே வந்து ஒரு முக்கியமான சீன் வந்து இங்கே தான் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடக்க முடியாத பையனுக்கு வந்து மாதா வந்து காட்சி கொடுத்துட்டு அந்த பையன் வந்து நடக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அந்த சீன் வந்து நீங்கள் மூவியில் பார்த்துருப்பீங்கல்ல, அது வந்து இங்கே தான் நடந்துச்சு. இது வந்து மார்னிங் ஸ்டார் church. நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து காட்டியிருப்பேன். அந்த church வந்து க்ளோஸ் ஆகிட்டு நாங்கள் வந்த டைமில், அதனால போக முடியல அப்படின்ட்டு. பட் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே வந்தனால ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் போய் பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய church இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். எங்களை மாதிரி நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருந்த ஒரு மாதாவோட ஸ்டாச்சு வந்து நான் பார்த்தேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ஃபேஸ் பாருங்க, எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு. நான் அந்த ஃபோட்டோ எடுத்திருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது.
செகண்ட் டேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் வந்தோம் நைட்டு. நாங்கள் ஆல்ரெடி நேற்றுக்கு வந்திருந்த அதே ஷாப்புக்கு தான் இன்றைக்கும் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா fish எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மசாலாவும் எங்களுக்கு பிடிச்சிருந்து, அதனால தான் மறுபடியும் இதே ஷாப்புக்கே வந்திருக்கோம். இன்றைக்கும் அதே நண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ரான் இருந்துச்சு. நேற்றுக்கு வந்து ஸ்குவிட்டு கிடச்சி, அதனால இன்றைக்கி ப்ரான் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரானு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய fish, இதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம ஆர்டர் கொடுத்த அப்புறம் தான் அவங்க வந்து அதை ரெடி பண்ணவே ஆரம்பிப்பாங்க. அதனால ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் நல்லா சூடாகவும் இருக்கும். நமக்கு அந்த beach காற்றுல உட்காந்து சுட சுட மீன் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்க்குறது Day 3 வேளாங்கண்ணியில். காலையிலே எழும்பிட்டு மறுபடியும் அதே பழைய ரொட்டீன் தான். காலையில் எழும்பணும், ஃப்ரெஷ் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட போகிறது. இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்புறோம். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் எங்களுக்கு வந்து இங்கே ரூம் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நாங்கள் வந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எப்பவும் போல் கேண்டீனில் போயிட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இந்த பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முயல், அது மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து நிறைய இருந்துச்சு. எப்பவும் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா முயலும் எலியும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு இதில் இருந்துச்சு. பாருங்க, அது வந்து தாவி தாவி நடக்குது. முயல் மாதிரியே பண்ணுது சில விஷயங்கள், ஆனால் வால் கிடையாது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து எலியும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. இதோட எக்ஸாக்ட் நேம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நானும் தெரிஞ்சுப்பேன்ல. அப்படியே நாங்கள் வந்து இங்கே இருக்க அடரேஷன் சாப்பல் வந்து போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு ரொம்ப அங்கே போய் வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ சைலண்ட்டாக தான் இருந்துச்சு. ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தோம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முழு முதல் காரணம். இவங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோட கிரெடிட்ஸ் எல்லாமே இவங்களுக்கு தான் போகும். இவங்க தான் இந்த வீடியோலாம் எடுத்திருந்தாங்க ஆக்சுவலி. ஸோ நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
நாங்கள் வந்து ரூம் ரீச் ஆகிட்டோம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, அதே மாதிரி இந்த ஹோட்டலில் வந்து நமக்கு ஃபுட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மெனு எல்லாமே ரூமில் வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து என்ன வேணுமோ அதை நம்ம கால் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டா போதும், அவங்க வந்து எல்லாமே கொடுத்து விட்டுருவாங்க. வேறு பர்சன் வந்து இங்கே கொண்டு வந்து தந்துடுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து டைம் இல்லை, அதனால் நாங்கள் வந்து சரி ரூம்லேயே வந்து லஞ்சை முடிச்சிடலாம். ஏன்னா இந்த கிட்ஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு ஹோட்டலில் இருந்தோம்னா இன்னும் டைம் ஆகும். அதுவே ரூம்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்கல்ல, அதனால டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. நம்மளும் சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இங்கேயே வந்து எல்லாம் வர வச்சிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் லாலிபாப்பு, அதுக்கப்புறம் வந்து மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65, fish ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து மட்டன் கிரேவி, அப்புறம் வந்து 2 நார்மல் மீல்ஸ், இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். மீல்ஸ் வந்து ஆன் the வேல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு நாங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா Nagapattinam ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இந்த Nagapattinam ரயில்வே ஸ்டேஷன் வந்து இந்த வேளாங்கண்ணிக்காக மட்டுமே தான் இருக்குங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பயங்கர கூட்டம். ஒரு ட்ரெயின் வருது, 5:30க்கு என்னமோ வருது. அந்த ட்ரெயினுக்காக தான் நாங்களும் அந்த ட்ரெயினில் தான் வந்தோம். அந்த ட்ரெயினுக்காக தான் பயங்கர க்ரௌடு. இங்கேருந்து எர்ணாகுளம் வரைக்கும் அந்த ட்ரெயின் போவோம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ எங்களுக்கு ஒரு வழியாக ட்ரெயின் டைமுக்கு வந்துச்சு. ஒரு 10 மினிட்ஸ் லேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் ட்ரெயினில் ஏறி எங்கள் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே நாங்கள் வந்து வீட்டை பார்த்து கிளம்பிட்டோம்.
The wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round, all through the town.
So எங்களோட velankanni ட்ரிப் வந்து இனிதே நிறைவு பெற்றது. இனி வந்து முடிஞ்சால் வேளாங்கண்ணியில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கினோம் அப்படிங்கிறத ஒரு ஹால் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்க giveaway ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. giveaway இன்னும் சீக்கிரம் முடிய போகுது. நீங்கள் இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.